Tamil cinema வரலாற்றில் IyakkunarSigaram என்று அழைக்கப்படும் பெருமை பெற்றவர் K Balachander. 1965ஆம் ஆண்டு நீர்க்குமிழி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான அவர் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி என பல மொழிகளில் பல படங்களை இயக்கி சினிமாவை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றார். அவருடைய படங்களில் சமூக அரசியல், மனித உணர்வுகள், குடும்ப உறவுகள், பெண்களின் வலிமை ஆகியவை மையமாக இருந்தன. Apoorva Raagangal, Moondru Mudichu, Avargal, Achamillai Achamillai, Sindhu Bhairavi போன்ற படங்கள் தமிழ் சினிமாவின் பொற்கால படைப்புகளாக என்றும் நினைவில் நிற்கின்றன. மேலும் கமல் ஹாசன், ரஜினிகாந்த், பிரகாஷ்ராஜ், ஜெயபிரதா போன்ற பல முன்னணி நடிகர்களை சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தியவர். அவரது கதையாடல் பாணியும் துணிச்சலான சமூகச் செய்திகளும் அவரை தனித்துவமான இயக்குநராக உருவாக்கின. இன்று நாம் பார்க்கப் போவது அந்த சிகரத்தை தொட்ட இயக்குனர். K Balachander இயக்கிய திரைப்படங்கள் என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம்.